ஜாதக ரீதியாக சொந்த தொழிலில் சிக்கல் யாருக்கு?
இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவம் 8 12 தொடர்பு இருந்ததுன்னா அவர் வந்து தொழில் பண்ணுவார், தொழில் விடாமல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். அதில் வலி வேதனைகளை அனுபவிச்சுட்டே தான் இருப்பார். ஒரு பக்கம் லாபம் வரும், லாஸும் வரும். ஆனால் தொழிலை விடக்கூடாதுன்னு விடாப்பிடியாக அதிலே பிடிச்சி தொங்கிட்டே இருப்பார். 6ஆம் பாவம் 8 12 தொடர்பு இருந்ததுன்னா வந்து வேலை போல் அதிகமாக தான் இருக்கும். புலம்பு புலம்புன்னு பண்ணுவார், மன அழுத்தம் இருக்கும் வேலை ரீதியாக. ஆனால் அந்த வேலையை விடாமல் அந்த வேலையிலே தான் இருப்பார். கடைசி காலம் வரைக்கும் அந்த வேலையே இருந்து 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 அவர் உடல் இதாகி அப்படி கடைசி காலம் வரைக்கும் அப்படியே போகக்கூடிய அமைப்பு இருக்குது. பொதுவாக எந்த பாவங்களும் 8 12 தொடர்பு இருக்கக்கூடாது. 10ஆம் பாவம் தொடர்பு இருந்தால் தொழிலில் சிக்கல்கள் சந்திப்பார். இதே 10ஆம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் 8 12 கொடுப்பனையாக இருக்குது. இது அவருக்கு வந்து தசாபுத்தி 5 9 தசாபுத்தி வருதுன்னா அவர் வந்து தொழிலை வந்து சிக்கல் ஏற்பட்டு நஷ்டம் ஏற்பட்டு தொழிலை மூடிடுவார். அவருக்கு வந்து தசாபுத்தியும் உங்களுக்கு வந்து 8 12 10ஆம் பாவமும் 8 12 தொடர்பு இருந்ததுன்னா அந்த கஷ்டங்களோட அந்த தொழிலை ரன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். இதுதான் இதுக்குள்ள உள்ள டிஃப்ரென்ஸ்.